வணக்கம் அன்பு நண்பர்களே. பாட்டாளி மக்கள் கட்சியில தொடர்ச்சியா ஒரு பெரிய குழப்பம் போய்கிட்டே இருந்துச்சு. தந்தை மகன் இருவருக்கும் இடையில இருந்த ஒரு பரஸ்பர நட்பு அல்லது பரஸ்பர அன்பு இதெல்லாம் முறிவுக்கு வந்து கடுமையான மனக்குழப்பங்களால ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கடுமையான ஒரு சண்டையில இருந்தாங்க. ராமதாஸ் அவர்கள் அன்புமணி ராமதாஸால நியமிக்கப்பட்ட நிர்வாகிகளோட பொறுப்புகள்ல இருந்து நீக்கம் செய்யறதும், பதிலுக்கு ராமதாஸ் அவர்களால நீக்கப்பட்டவர்களை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சேர்த்து கொள்றதுமா பாட்டாளி மக்கள் கட்சியில அண்மை காலமா நிலவி வந்த கடுமையான குழப்பங்கள் இன்றைக்கு ஒரு முடிவை எட்டியிருக்கு. ராமதாஸ் அவர்களை நேரடியா போய் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சந்திச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு, பாமகவுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு இது என்ன வகையான நன்மைகளை தரப்போகுது, ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் இருவர் கையில யாருடைய கரம் ஓங்குச்சு, எதனால இந்த சந்திப்பு நடைபெற்றுச்சு, பாட்டாளி மக்கள் கட்சியில மோதல் முடிவுக்கு வந்தவனுடைய நிஜமான ஒரு பின்னணி என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு காலகட்டம் வரைக்கும் தமிழ்நாட்டுல திமுக அதிமுகவுக்கு மாற்றா ஒரு பெரிய இயக்கமா ஒரு பெரிய கட்சியா தமிழ்நாட்டுல பார்க்கப்பட்ட ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த கட்சி ஆரம்ப காலகட்டத்துல அரசியல் அரங்குக்கு கால் ஊட்டுறப்ப அவங்க சமூக நீதி, சமத்துவம் எல்லாத்தையுமே பேசியிருந்தாங்க. தலித்துகள் அங்க பொறுப்புல இருந்தாங்க, இஸ்லாமியர்கள் பொறுப்புல இருந்தாங்க, சிறுபான்மையினர் பொறுப்புல இருந்தாங்க. சோ எல்லாருக்குமான அமைப்பா தான் ராமதாஸ் அதை வடிவமைக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. காலப்போக்குல அரசியல் களத்துல இயங்க இயங்க அப்படியான ஒரு வெகுஜன மக்களுக்கான ஒரு கட்சியா பாமகவை முன்னகர்த்த முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப குறிப்பா தன் சமூக மக்களை மட்டுமே நம்பி வன்னியர் சமூக மக்களுக்கான கட்சியா அதை மாத்துறார். அதற்கு முன்பாகவே ஆரம்ப காலகட்டத்துல மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தான் பார்த்து வந்த அரசு மருத்துவர் அப்படிங்கக்கூடிய வேலையை விட்டுட்டு அந்த பகுதியில மக்களுக்காக ஒரு ரூபாய்க்கு ட்ரீட்மெண்ட் பண்றது, மூன்று ரூபாய்க்கு ட்ரீட்மெண்ட் பண்றதுன்னு ஐந்து ரூபாய்க்கு உட்பட்ட தொகையில ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணி ஒரு வலுவான அடித்தளம் அமைத்து வைத்திருந்தார். ஒரு இடஒதுக்கீடு அப்படிங்கக்கூடிய ஒரு ஒற்றை புள்ளிய மையமா வைத்து அவர் அரசியல் அரங்கில தன்னை நிலைநிறுத்திக்கிட்டார். வன்னியர் சங்கமாக இருந்தது பாட்டாளி மக்கள் கட்சியும் உருவாச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை அப்படிங்கக்கூடிய கோஷத்தை முன்வைத்த பின்பு வட மாவட்டங்கள்ல ரொம்ப குறிப்பா ஒரு பத்து மாவட்டங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஐம்பது முதல் அறுபது தொகுதிகள் வரை வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற இடத்துக்கு அவர்கள் வளரவும் ஆரம்பிச்சாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை நிறுவிய காலகட்டத்துல ராமதாஸ் சில வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுத்தார். அதுல மிக மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி, நானோ என் குடும்பத்தை சேர்ந்தவங்களோ யாரும் எந்த அதிகாரமிக்க பொறுப்புக்கும் மக்கள் பிரதிநிதித்துவ பதவிகளுக்கும் வரமாட்டோம் அப்படின்னார். அதே மாதிரி திமுக அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு பல விஷயங்கள் பேசியிருந்தாலும் கூட அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்ல, நிரந்தர கொள்கையும் இல்லை அப்படிங்கிறதுக்கு ராமதாஸ் அவருடைய கட்சியும் விதிவிலக்கு இல்லை. அதனால அவங்க என்ன முடிவெடுத்தாருன்னா, ஒரு கட்டத்துல தன்னோட மகனை மத்திய அமைச்சராக்கினார். அப்ப அவர் வந்து நீண்ட காலத்துக்கு பின்பு தன்னை தான் ஒரு நிறுவனர் அப்படிங்கக்கூடிய கிரேடுல இருந்துட்டு கட்சியினுடைய தலைவர் பதவியை அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு கொடுத்துட்டார். இந்த இடத்துல இருந்துதான் பிரச்சனையும் ஆரம்பிக்குது. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்சியினுடைய தலைவரா இருந்தாலும் கூட கட்சியினுடைய நிறுவனர் என்கிற முறையில ராமதாசும் தொடர்ந்து அறிக்கைகளை வெளியிடுவார். அந்த அறிக்கைகள் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். சோ அப்ப அன்புமணிக்கு இயல்புலேயே நம்மள்ட்ட தலைவர் பதவியை கொடுத்துட்டாரு, அப்ப அப்பா ஒதுங்கி இருக்கிறதான அழகா இருக்கும். பட் ஆனா அப்பாவும் அறிக்கை விடுறாரு, அப்பாவும் பிரஸ் மீட் கொடுக்குறாரு, அப்பாவும் தைலாபுரத்துல செய்தியாளர்களை சந்திக்கிறாரு, எல்லா விஷயத்திலையும் அப்பாவும் முரண்படுறாரு. இன்னொன்னு, நம்ம இன்னைக்கு கட்சியினுடைய மாநில தலைவர் ஆயிட்டோம் அப்படின்னா நம்ம பேச்சை தானே எல்லாரும் கேட்பாங்க தொண்டர்கள், நிர்வாகிகள். அப்பா பதிலுக்கு அங்கு ஒரு கூட்டம் நடத்துறாருன்னு சில கருத்து வேற்றுமைகள். சுருக்கமா சொல்ல போனா, இதை நம்ம தமிழ் ரசிகர்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்ல போனா, தமிழ் அரசியல் ஆர்வலர்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்ல போனா, சந்தோஷ் சுப்பிரமணியம் அப்படின்னு ஒரு படம், அதுல ஜெயம் ரவி தான் அன்புமணி நீங்க கற்பனை பண்ணிக்கலாம். அதுல வர பிரகாஷ்ராஜ் தான் ராமதாஸ்னு கற்பனை பண்ணிக்கலாம். ராமதாஸ் அவர்களை பொறுத்தவரை எல்லாமே பெர்ஃபெக்டா நடக்கணும், அதுல வெற்றியும் கிடைக்கணும், ரிசல்ட்டும் கிடைக்கணும். அன்புமணி ராமதாஸை பொறுத்தவரை ஜெயம் ரவி மாதிரி அவர் சில முயற்சிகள் பண்ணி பார்ப்பாரு. நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது, ஹை கிளாஸா இருக்கும், எல்லாமே இருக்கும், பட் ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுது, நம்மளோட அடையாளம் அங்க மிஸ் ஆகுது அப்படின்னு நினைப்பாரு ஜெயம் ரவி அந்த படத்துல. அதே மாதிரிதான் அன்புமணி, அப்பா அவர்கள் எல்லாமே நமக்கு செய்துட்டாலும் கூட நம்ம சுதந்திரப்படி இயங்க விடல, இன்னைக்கும் அப்பாவோட கட்டுப்பாட்டிலேயே கட்சியும் வச்சிருக்காரு, நம்மளையும் வைத்திருக்கிறாருன்னு சில மன புழக்கங்கள், அழுத்தங்கள் அவருக்குள்ள இருந்துச்சு. அது இன்னைக்கு நேற்று வெளிப்படல, நம்மளாம் நன்றாக பார்த்திருப்போம். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தருமபுரி தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தொகுதியில தருமபுரி தொகுதி ஒதுக்கப்பட்ட போது முதல்ல தருமபுரி தொகுதி ஒதுக்கப்பட்டது யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க உள்ள மாவட்ட செயலாளர் அரசாங்கம் அப்படின்னு ஒருத்தருக்கு தான். ஆனா அந்த பெயர் ஒரு அடுத்த ஒரு ஐந்தாறு மணி நேரத்துல அவர் அரசாங்கம் நன்றி சொல்லி தைலாபுரம் தோட்டத்துக்கு போறதுக்குள்ளாரி மறு அறிவிப்பு வருது. அந்த மறு அறிவிப்புல அந்த சீட்டு யாருக்கு ஒதுக்கப்படுதுன்னு பாத்தீங்கன்னா சௌமியா அன்புமணி அவர்களுக்கு ஒதுக்கப்படுது. சோ ராமதாஸ் அவர்களுக்கு அன்புமணி மீது, அவருடைய மனைவி சௌமியா அவர்கள் மீது அப்பிருந்தே அந்த சின்ன மனக்கசப்புகள் தொடங்கிருச்சு அப்படின்னு நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். ஏன்னா மாமனார் தான் அறிவிக்கிறார் வேட்பாளர். ஏன்னா அன்புமணி பேர்ல தான் அந்த அறிக்கை வந்துச்சு. அந்த அறிக்கையில மேல ஒரு வார்த்தை குறிப்பிட்டிருந்துச்சு, கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்களுடைய ஒப்புதலோடு இதை வெளியிடுறோம்னு போட்டிருந்தார். அப்ப அந்த இடத்துல ஒரு ஐந்து மணி நேரத்துல எப்படி சௌமியா உள்ள வந்தாங்க? அப்ப அப்ப இருந்தே அந்த குடும்பத்திற்குள்ள ஏதோ சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருந்துச்சு. தன்னுடைய மகள் வயிற்று பேரன் முகுந்தன் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அது ரொம்ப பெரிய மோதலாக வெடிக்குது. எது எப்படியா இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்குள்ள ஏற்பட்ட குழப்பம் இல்லை இது, அங்க இருக்கக்கூடிய இரண்டு குழுக்களுக்கு இடையிலான குழப்பம் இல்லை இது, இது அப்பா மகன் இடையிலான ஒரு உறவு விரிசல். சோ அந்த பேச்சுவார்த்தை நடத்துறதன் மூலமா, அமைதியாக போய்விடுவதன் மூலமா, யாரோ ஒரு ஆள் சமரசம் செய்து விடுவதன் மூலமா இந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து விடலாம் அப்படிங்கிறதான் கள யதார்த்தம். அதுல ரொம்ப குறிப்பா அன்புமணி ராமதாஸ் ஒரு விஷயத்தை உள்வாங்கி இருந்தார். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்புமணி ராமதாஸுக்கு கையில பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறத பாமகவினர் விரும்பினாங்க, பெரும்பான்மையான நிர்வாகிகள் அவர் பின்னாடி இருந்தாங்க. ஆனா மக்கள் மன்றத்துல போகணும்னா, பாட்டாளி மக்கள் கட்சி வாக்குகளாக அறுவடை செய்யணும்னா அதுக்கு யார் மட்டும்தான் காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமதாஸினுடைய ஆதரவு இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். சோ அப்ப இது ஒரு காரணம். அப்ப அதனாலதான் அன்புமணி இறங்கி வந்தாருன்னா அதான் இல்ல, இதற்கு பின்னணியில் பாஜகவினுடைய ஒரு மிகப்பெரிய காய் நகர்த்தல் இருந்துச்சு அப்படின்னு குறிப்பிடப்படுது. என்னன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில ஒரு அங்கமா தான் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு. அப்ப அந்த பாட்டாளி மக்கள் கட்சி பிளவுபட்டு போவது என்று சொல்வது, வட மாவட்டங்களை இரண்டு துண்டுகளாகி விடுவது என்று சொல்வது யாரை ரொம்ப பாதிக்கும்னா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் பின்னடைவை தரும். வட மாவட்டங்கள்ல வன்னியர் சமூக ஓட்டுகள் கணிசமா இருக்கு. அப்ப இது ரெண்டு கட்சிகளுக்கு குடைச்சல் ஏற்படுத்துது. ஒன்று, திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டிய தேவை இருக்கக்கூடிய அதிமுக. அப்ப அதனுடைய ரெப்ரசன்டேட்டிவா அதிமுகவிலிருந்து சைதை துரைசாமி இன்னைக்கு பங்கேற்றிருக்கிறார், முன்னாள் மேயர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாஜகவோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர். இன்னும் சொல்ல போனா அமித்ஷா அவர்கள் இங்கு வருகிற பொழுது கூட கூட்டணி பேச்சுவார்த்தையினுடைய ஒரு அங்கமாக இருந்தவர் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள். அவர் இன்னைக்கு போறாரு, ராமதாஸ் அவர்களை சந்திச்சிருக்காரு. அப்ப இதற்கு பின்னணியில் இவர்களை சமரசப்படுத்தியதுல பின்னணியில பாஜக இருந்திருக்கிறது. அவங்களுக்கு என்ன லாபம்? பாஜக ஒரு காய் நகரத்துல எப்படி பண்ணுவாங்கன்னா, திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றணும்னா அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்தாதான் சாத்தியம் என்பதை பாஜக உள்வாங்கியிருக்கு. அதற்காக பாஜகவை தமிழ்நாட்டுல வலுவாக காலூன்றுவதற்கு காரணமாக இருந்த Annamalai போன்ற மாநில தலைவரையே சமரசம் செய்து மாற்றுகிற பொழுது, Annamalai அவர்களையே ஒதுக்கி வைக்கிற பொழுது அவர்கள் எந்த சமரசத்துக்கும் தயார் அப்படிங்கிறதா பாஜகவுடைய இந்த தேர்தல் நிலைப்பாடு. அந்த அளவுக்கு திமுக மேல ஏன் விரக்தினா, மத்தியில திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருபத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களவையில் இருக்காங்க, பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாநிலங்களவையில் இருக்காங்க. இந்தியா கூட்டணிக்குள்ள மிகப்பெரிய குடைச்சலை கொடுக்கக்கூடிய முதல்வராக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டாலின் இருக்காரு. சோ திமுகவை பலவீனப்படுத்தணும்னா இங்கு பாஜக கூட்டணி வலுவாக இருக்கணும். பாஜக வந்து டெல்லியில் வேண்டுமானால் தலைமையாக இருக்கலாம், தமிழகத்திற்கு இந்த கூட்டணியினுடைய தலைமை Edappadi Palaniswami, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சோ அப்ப சேலத்துல Edappadi அவர்களுடைய தொகுதியிலேயே ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சேலம் மாவட்டத்தில் Edappadi அவர்களுடைய அந்த Edappadi தொகுதியிலேயே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கணிசமான ஓட்டு இருக்கு. சோ அப்ப பாமக சிதறுபடாமல், பாமக பிளவுபடாமல், பாமக ஒன்றிணைந்து இருந்தாதான் அது பாஜக கூட்டணிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு, அதிமுக கூட்டணிக்கு ஒரு வலுவை தரும். அதனாலதான் இந்த பிரச்சனையில தந்தை மகன் மோதலை முடிவுக்கு கொண்டு வர்றதுல பாஜக தரப்பு ரொம்ப ஆர்வமாக இருந்ததா சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் கூட இருக்கு. ராமதாஸ் அவர்கள் வயதால் எண்பத்தி ஐந்தை கடந்து விட்டார். இப்ப அவர் கூப்பிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அவர் பின்னாடி நிர்வாகிகள் எல்லாம் போயிட்டாங்கன்னா அவரால் அந்த அங்க வட மாவட்டங்கள்ல வன்னியர் சமூக மக்கள் கணிசமா இருக்கக்கூடிய ஒரு பத்து நாடாளுமன்ற தொகுதிகளுக்குள்ள போய் ரொம்ப தீவிரமா பிரச்சாரம் பண்ணி, அல்லது ஒரு பத்து மாவட்டங்களுக்குள்ள போய் ரொம்ப தீவிரமா பிரச்சாரம் செய்து மக்களை எல்லாம் ஈர்த்து ஒரு போட்டி பொதுக்குழுவை கூட்டி கட்சியினுடைய சின்னத்தை இழக்க செய்து, அவர் வந்து தான் வளர்த்த ஒரு மரத்தை தானே கோடாரியால் வெட்டுபவர் அல்ல நிச்சயமா ராமதாஸ். அவருக்கு அந்த ஞானம் உண்டு. சோ அவர் அந்த இயல்பாகவே அப்பா மகன் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதில் பாஜக ஒரு துருப்பு சீட்டாக இருந்தார்கள். அதற்கு சைதை துரைசாமி போன்றவர்களை, ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவர்களை, சைதை துரைசாமி கூட ராமதாஸ் அவர்களுடைய குடும்ப நண்பர் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் அவர் வந்து ஒரு இதற்காக அங்கிருந்து கிளம்பி வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இருந்தாலும் கூட அவரே சற்றேறக்குறைய கொஞ்சம் பாஜகவுடைய முகமாகத்தான் அதிமுகவுடைய முன்னாள் மேயராக இருந்தாலும் இருந்து கொண்டிருக்கிறார். சோ இங்கே ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவர்கள் உள்ளே நுழைந்திருப்பதால் நிச்சயமா தேசிய ஜனநாயக கூட்டணியை காக்க வேண்டும் என்பதற்காக, பாஜக அணியை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தந்தை மகன் மோதல்ல ஒரு சமரச கட்டத்தை எட்டி இருக்கிறது என்பதாக நாமும் புரிந்து கொள்ளலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்னதான் இருந்தாலும் போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும்னு கடந்து போய்விட முடியாது. அரசியல் களம்.
நெல்லை கொட்டினால் அள்ளி விடலாம், சொல்லை கொட்டினால் அள்ளிவிட முடியாது என்பார்கள் தமிழ் மரபுல. இங்கே மகனை நோக்கி தலைமை பண்பு இல்லாதவர் என்கிற ஒரு அஸ்திரத்தை எறிந்து விட்டார். அம்மாவின் மீது பாட்டிலை தூக்கி வீசினார்ங்கிற அஸ்திரத்தை எறிந்து விட்டார். நிறைய இவரை எதிர்த்து யார் போட்டியிட்டாலும் அவர்களுக்கான கண்டென்ட்களை வாரி குவித்து விட்டார் ராமதாஸ் அவர்கள். பார்க்கலாம் ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் இணைப்பு என்ன செய்ய போகிறது, வட மாவட்டங்களில் மீண்டும் பாமகவை நிலைநிறுத்தப் போகிறதா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.